அப்பா, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்பா. நேற்றே வெளியே நிற்க வச்சாங்கப்பா, சீக்கிரம் கட்டிடுங்கப்பா. ஆ, அப்பா ஒருத்தங்கள்ட்ட காசு கேட்டிருக்கேன்ப்பா, சீக்கிரம் அவர் கொடுத்தாருன்னா வாங்கி கட்டிடுறேன்னே. சாரிப்பா, வெளியே நிற்க வைக்கிறாங்களா, சீக்கிரம் கட்டிடலாம். ம் சரி ஓகேப்பா. அண்ணா தண்ணி கேன்னா.
என்னங்க, இந்த மாதம் மளிகை சாமான் வாங்கணுங்க, நிறைய செலவு இருக்குங்க. அரிசி வேற காலி ஆயிடுச்சு, அரிசி மூட்டையும் வாங்கணும்.
காலியா? சரி வாங்கிடலாம் எல்லாமே.
தம்பி,
சொல்லுங்கப்பா.
மாத்திரை காலி ஆயிடுச்சுப்பா, கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாப்பா.
மாத்திரையா? சரி வரம்போ வாங்கிட்டு வரட்டா? சரி
அம்மா நான் கிளம்புறேம்மா. நாங்கள் காலேஜ் பசங்களாம் சேர்ந்து டூர் போகிறோம்ப்பா. நாலாயிரம் ரூபாப்பா, தரியாப்பா?
சரி காசு தரேம்மா, போயிட்டு வா.
சரி ஓகேப்பா, சரி வரேன்ப்பா.
அண்ணா பாலுண்ணே. இதோ வரேன்ப்பா. அண்ணா இன்னும் பால் காசு தரல, கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருங்கண்ணே. சீக்கிரம் கொடுத்துறேன்ப்பா. சரிங்க. பாசு பாசு வாடகை பாசு. யார்ரா அது?
என்ன பாஸ் இன்னும் வாடகை தராம இருக்கிறீங்க? மாசம் மாசம் இந்த மாதிரி லேட் பண்ணா எப்படி?
சாரிண்ணா, இந்த வாட்டி லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாடகை கொடுத்துறேண்ணா. நான் கோச்சிக்காதீங்கண்ணா.
சீக்கிரம் தர வழிய பாருங்க. அடுத்த மாசம் இந்த மாதிரி ஆச்சுன்னா வீடை காலி பண்ணீங்க. அண்ணா அண்ணா, உங்க வீட்டு சின்ன பையன் கிரிக்கெட் விளையாடுறான்னு வீட்டு கண்ணாடி உடச்சிட்டானா. அவசரம் பார்த்தா திட்டுவாரு, அதை கொஞ்சம் மாத்தி குத்துருங்க.
வச்சிட்டானா? சரிப்பா மாத்தி தரேன்.
சரிண்ணா.
சொல்லா.
ஏய் காசு வாங்கினேடா, இன்னும் தரலையேடா. எப்படா தர காசா?
சரி கோச்சிக்காதண்ணா, சீக்கிரம் தந்துடுறேண்ணா.
சீக்கிரம் தாடா. சரி சீக்கிரம் தர வழிய பாரு, வைக்கிறேன்.
சீக்கிரம் தந்துடுறேண்ணா. ஒரு Middle Class அப்பாவோட லைஃப் இப்படி தான் இருக்குது.